2014ஆம் ஆண்டு நடைபெற்ற வடசென்னை நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK சார்பில் போட்டியிட்ட டிஜி வெங்கடேஷ் பாபு 4,06,704 வாக்கினை பெற்று வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் மொத்த வாக்கு சதவீதத்தில் AIADMK 45.39% வாக்கினை பெற்றது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் AIADMK கூட்டணி கட்சிகளுடன் தேர்தலை சந்தித்தது. இத்தேர்தலில் கூட்டணி கட்சி தோல்வி அடைந்து 13.59% வாக்கினை பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார்கள். 2024இல் நடந்து முடிந்த வடசென்னை நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK சார்பில் போட்டியிட்ட ஆர் மனோகர் படுதோல்வி அடைந்தார். தேர்தலில் AIADMK மொத்த வாக்கு சதவீதத்தில் வெறும் 17.52% மட்டுமே பெற்றது. இது 2014ஆம் ஆண்டு பெற்ற வாக்கு சதவீதத்தை விட 27.87% குறைவான வாக்குகளாகும். AIADMK தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத வலிமையான மாபெரும் இயக்கம். ஆனால் தொடர் தோல்விகள் மூலம் தற்போது வலிமை இழந்து அழிந்து வருகிறது. அதிமுகவின் சக்திகள் பிரிந்து இருப்பதே இதற்கு காரணம். ஒன்றிணைந்து செயல்பட்டிருந்தால் வெற்றி நடை போட்டிருக்கலாம். ஆனால் எடப்பாடி பதவி வெறி பிடித்து கட்சியை ஒன்றிணைய விடாமல் அதிமுகவை அழித்து வருகிறார். கழகத்தை அழிக்க நினைக்கும் எடப்பாடியை புறக்கணிப்போம். தொண்டர்களாய் ஒன்றிணைந்து புரட்சி தலைவி அம்மாவின் வழியில் நிற்கும் புரட்சி காவலர் ஐயா OPS தலைமையில் ஆட்சி அமைத்திடுவோம்.